Beautiful Adenium terrace garden tour அப்படி சொல்லிக்கலாமா ஹெட்டிங். பியூட்டிஃபுல் எல்லோ அப்படியே கொத்து கொத்தா பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. இதை பார்த்தோன்னே எனக்கு வீடியோ பண்ணணும்னு தோணுச்சுங்க, வேற லெவல். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுங்க, ஆடாடாடாடா என்ன அழகு, ஸோ ஸ்வீட். ஹார்ட் ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் வந்தவங்க இந்த வயலட்டு ரொம்ப க்யூட். இவங்களுமே சூப்பராக இருக்காங்கல்ல. இந்த ஆர்ஆர் இவங்க ரொம்ப இந்த காற்றுல இப்படி ஆயிடுறாங்கப்பா. ஆனால் பியூட்டிஃபுல் வெரைட்டி. நிறைய பேர் நீங்கள் இது கேட்டிருக்கீங்க என்கிட்ட. ஒரு பியூட்டிஃபுல் டவர் ஷேப் அடினியம் தான் என்கிட்ட இருக்கிறது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அடுத்து இவங்கெல்லாம் கலர் ஃபேட் ஆயிட்டாங்க. வா, இது ஒரு கிறிஸ்பம் ஹைப்ரிட். ஃபாஸ்ட்டாக போயிடலாமா வீடியோ? இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா சக்கர்ல இருந்து வந்தவங்க, அவ்வளோ க்யூட்டாக பூத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வேற ஒரு வெரைட்டி. இங்கே ஹார்ட் ப்ரூன் பண்ணது இங்கே இருக்குது பாருங்க. இதை ஆக்சுவலி கட் பண்ணணும். ஹார்ட் ப்ரூன் பண்ணது எவ்வளோ தூரம் அந்த சக்கர் வீரியம் அப்படி இருக்குது போலங்க. இவங்க நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்காங்க. இந்த வெரைட்டி பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்மளோட பிங்க் பியோனி க்யூட். வா அக்கிரா, சூப்பர் அக்கிரா நீ. ஆடாடா அக்கிராவோட சக்கர் பாருங்க எவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சுன்னு. அங்கே பாருங்க, கலர் பாருங்க, நம்ம ரெட் ஹைப்ரிட் மாதிரி எப்படி ஃபேட் ஆகிருக்காங்கன்னு. இந்த அழகி இன்னும் பூக்கல. அதுக்கப்புறம் அதாவது முன்னாடியே பூத்து இதாயிட்டாங்க. இவங்க பாருங்க, ரங்குரியான் மாதிரியே டிஃப்ரெண்டான இவங்க. அடாடாடா இதனடா ரெட் கலர்ல இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க மொரினாவை எல்லோவும் அப்படி வந்து இப்படி இது பண்ணி நல்ல வெயிலில் வைக்கும்போது பார்த்தா இந்த ரெட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்கு. நம்ப முடியுமா? ஒரே ஃப்ரேமில் பாருங்க காமிக்கிறேன். Coffee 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 super coffee. இது வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ. இப்போ ரங்குரியான் காமிச்சேன், ஒரு ஒரு வெரைட்டி காமிச்சேன் பாருங்க. இங்கே இவங்கள மாதிரியே இவங்க, அவங்க இல்லை, ஆனால் இவங்களுக்கு ரவுண்ட் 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 ரவுண்டாக வரும் பெட்டல்ஸு. இப்படி க்யூட்டாக இருப்பாங்க. அவங்களோடது கொஞ்சம் ஷார்ப்பாக இருப்பாங்க. சூப்பரில் மூணு வெரைட்டி காமிச்சிட்டு இப்பயே. இவங்க யார்? ஸ்டாராங் கொத்து கொத்து. அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் பூக்க தெரியாது. அப்படி பூக்குறவங்க இவங்க. ஏஞ்சல் விங் அழகாக பூத்துருந்தாங்க, இப்போ முடிஞ்சிட்டாங்க. யாருடா அது அவங்க ஏஞ்சல் விங் அப்படிங்கிறீங்களா? இவங்கள வச்சு கூட ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தோமே, இவங்க தான். செம்ம அழகு பாருங்க, செம்ம க்யூட் பாருங்க. வாவ், சூப்பராக இருக்காங்கல்ல. ஒரு சூப்பர் வெரைட்டி தான். அப்புறம் கிளஸ்டர் ஸ்டார் உங்களுக்கு தெரியும், கீழே நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். இங்கே ஒரு வயலட் வெரைட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. உங்ககிட்ட காமிச்சே ஆகணும். இது ஒரு சின்ன கட்டிங் வச்சா போதும்ப்பா, சூப்பராக வந்துட்டுருக்கு. இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நான் பாட் இது இன்னொரு பாட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வைக்கணும்னு இருக்கேன். அப்படி வைக்கும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், தொட்டியவே மூடிடுச்சு. ரொம்ப பெரிய தொட்டி இது. தொட்டியவே எப்படி மூடி எப்படி இருக்கு பாருங்க, புஷு புஷுன்னு அழகாக இருக்கலாம். சூப்பர் சாய்ஸ் இது. ஆக்சுவலி ஒயிட்டாக இருக்கும், நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீனாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒயிட் உங்களுக்கு தெரியும், குட்டியாக பூக்கும். இப்போ பார்த்தா இது ஒரு பூ மட்டும் பெருசாக இருக்குது. எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். அதில் சீட்ஸ் கூட வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நம்மளோட அது என்னது கிளேஸ், பர்பிள் கிளேஸ் இருக்குல்ல, இண்டிகோ கிளேஸ், பர்பிள் கிளேஸ்ங்க, அதுதான் இது.
அதுக்கப்புறம் இந்த அழகிய பாருங்கள், நேற்றே என் பொண்ணுகிட்ட காமிச்ச தண்ணி விடும்போது வாவ் சூப்பராக இருக்குமா அப்படின்னா. One two three four five, இந்த ஃபைவ் எப்படி வந்திருக்கு பாருங்களேன். வேற லெவல் பியூட்டி இல்லை, செம்ம அழகு. இது ஒரு கிறிஸ்ட ஃபார்மேஷனில் இருக்கக்கூடிய இதுலேருந்து வர்றது தான். இதுவும் சக்கர் தான், இதையும் கட் பண்ணணும். அப்புறம் இவங்க ஒரு அழகி டவர், பெரிய டவருங்க இவங்க. சூப்பரான பெரிய டவர் எடுத்து இவங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து எவ்வளோ தூரம் போய் இங்கே தலையில் பூத்துருக்காங்க பாருங்க டவர். இந்த அழகி சீடு வைக்கிறதுல நோ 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 நான் தவற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஆள் தான். அங்கே பாருங்க, ஏற்கனவே சீடு வச்சு அதுலேருந்து நம்மளுக்கு மூணு மட்டும் பொழைச்சி வந்திருக்காங்க. நான் காமிக்கிறேன். இதுவும் சூப்பர் அடியம். இது பேர் எனக்கு மறந்து போச்சு. வா, இந்த அழகி செம அழகு, சூப்பர் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆரஞ்சு எல்லோ ரெட்டிஷ் வித்தியாசமான ஒருத்தி. இவங்க நம்மளோட red sakura. Wow, my favourite. இது கலர் சேஞ்சிங் வெரைட்டி, சூப்பரான வெரைட்டி இது. ஆக்சுவலி நல்லா இருக்கும், குட்டியாக தான் இருக்கும். பூத்துச்சுன்னா செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும். பாருங்க, ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இது ஒரு பிங்க், அது பேர் என்ன, டைகர் வெரைட்டி தான். வா, இது என்னோட ஃபேவரெட்டு. இது எப்படின்னா ஒய்லெட்டாக வந்து அப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இவங்க ஒரு சீட் க்ரோன் தான். இவங்க ஒரு பெரிய ஒரு சீட் க்ரோன் அழகி. பிரான்ச்சஸ்லாம் எப்படி இருந்து பாருங்க. இவங்க நல்ல ஒரு சூப்பர் சீட் க்ரோன் இவங்க. இந்த இடத்துல ஒரு எல்லோ டிஞ்சா க்ரீனிஷ் டிஞ்ச் மாதிரி வருவாங்க. இந்த சுவாசிக்கம் லாஸ்ட் வீக் கூட நிறைய பேருக்கு சேல் கொடுத்தோம். கொடுத்த பிளான்ட் கூட ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். இந்த ஹார்ட் ப்ரூன் பண்ணதுலேருந்து கொஞ்சம் தான் பிரான்ச்சஸ் வந்து அங்கேயும் பூத்துருக்காங்க பாருங்க. வாவ், இவங்க எப்படி இருக்காங்க, சூப்பராக இருக்காங்கல்ல. ஆமாம், இது ஆ நைஸ். இது வந்து ஆக்சுவலி இதுதான் பிளான்ட்டு, இது சக்கரு. இது பாருங்க எப்படி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இட்ஸ் சக்குரா, இது ஒரு கிறிஸ்பம். ஓகே, நம்மளோடது எல்லாமே காமிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening, happy gardening. எப்படி இருக்குது இந்த வியூ பார்க்கறதுக்கு? சூப்பராக இருக்கா? எனக்கு அப்படியே இந்த இந்த வந்துட்டேன் அப்படின்னாலே அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. இங்கே பாருங்களேன், இந்த எல்லோ தான் என்னை ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கவே வச்சது. அதுலேயே முடிச்சுடலாம் நம்ம. க்ரீனிஷ் எல்லோ கொத்தா அப்படியே பூத்துருக்கு பாருங்க, கொத்தா அப்படியே பூத்துருக்கு. வர்ற முட்டும் கொத்து கொத்தா. அதனால தான் நான் சொல்லுவேன், வச்சு நான் வளர்த்தி பார்க்கும்போது எப்படி அது அமைப்பு வருதோ அந்த மாதிரியே தான் உங்களுக்கும் பூக்கும்னு சொல்லுங்க. பாருங்க எத்தனை முட்டுங்க இங்கே பாருங்க, வேற லெவலில். இது என்ன தெரியுதா, நம்மளோட லிட்டில் பாண்டா. நம்மளோட அப்படியே கொத்து கொத்தா யூன்னு சொல்லுவேன் இல்லையா, இன்னும் யூனிக்காக இருக்கும்னு சொல்லி லிட்டில் பாண்டா அதோட பேர். நான் லிட்டில் பாண்டானே இனிமேல் சொல்கிறேன் நான். ஓகே, அது எப்படி குமரி எப்படி பூத்துட்டு இருந்துச்சு இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ எனக்கு இந்த வியூவும் ரொம்ப பிடிக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, நைஸ். வா, இது வேற எதாவது வீடியோ எடுப்பாங்க, பட் நம்மளுக்கு தான் அது எப்படின்ட்டு வீடியோ எடுக்க தெரியல. இந்த வியூவில் காமிக்கிறேன் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? நான் சொல்லுவேன், இந்த போர்ட்டிகோ மட்டும் அப்படியே உட்காந்து டீ குடிச்சிட்டு நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மட்டுமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுப்பா. எனக்கு வந்து கட்டும்போதே சொல்லிட்டேன், எனக்கு கண்டிப்பாக இங்கே வந்து செடி வைக்கிறதுக்கு எனக்கு ப்ரொவிஷன் கொடுக்கணும், நீங்கள் அப்படி வச்சு தான் எனக்கு இது பண்ணணும்னு சொல்லி அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப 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 ஹாப்பி. இது காலையில், அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி தெரியும். சூப்பராக இருக்குல்ல இந்த வியூ. நானே இன்னைக்கு தான் இந்த வியூ இப்படி பார்க்குறேன். ரொம்ப அழகாக தான் இருக்குது.
கொஞ்சம் ஆனால் இதில் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்கும். ஆடி காற்றெல்லாம் அடித்து தூசி இல்லாத பண்ணி ஒரு மாதிரி தான் இருக்குது. பட் நைஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வியூ பார்க்கறதுக்குமே. இதுக்கு மேலே நான் செடி இதில் வைக்க முடியாது, ஏன்னா இதில் already one hundred and thirty கிட்ட வந்து அடினியம்ஸ் இது இருக்குது வெரைட்டி. மற்ற பிளான்ஸ் தான் ஒன் ஃபிஃப்டி இருக்கும். ஸ்டாண்டு இப்போ தான் மாற்றணும் நம்ம. இதை முன்னாடி கொஞ்சம் தள்ளி இது பண்ணலான்னு பார்த்தா வெயில் கிடைக்காது செடிக்கு, அதனால இப்படியே விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் நம்மளோட கலெக்ஷன் தான். இந்த பால்கனிலையும் செடி வைக்கணும்னு ஆசை தான். பட் இது இந்த துணி காய போடுறதுக்கு இது பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வச்சாச்சு. இது பாருங்க, இது வந்து ஒரு இதில் வந்து வைக்கோல் வச்சு ஒரு இது ஒன்று வச்சிருந்தேன், அது இங்கே கிடக்கு. ஆ இங்கேயுமே தூசி நல்லா வருது. பட் இந்த பால்கனிலையுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம செடி வைக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும், டப்புன்னுலாம் நம்ம வச்சிட முடியாது இல்லையா? சேல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு எனக்குன்னு ஒரு கலெக்ஷனுக்கு நான் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் இதை பண்ண முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த பால்கனியுமே ரொம்ப பிடிக்கும். சாமி இங்கே செடி வச்சிருவோமாடா? ஆ செடி வச்சிடலாமா?
ம்,
ஓஹோ, நீங்க வைக்க கூடாதுன்னு சொல்லும் போதுதான் எனக்கு வைக்கணும்னு தோணுது.
வைக்கக்கூடாது.
சாம் ஸ்டீவ், நீ எப்பவுமே அம்மா பக்கம் தானே சொல்டா.
மண் உள்ள வருது. சார், நீ தான் தண்ணி ஊற்றணும், பார்த்துக்க.
மீனுக்குள்ள வேணா ஒரே ஒரு ஜிஜி வச்சுக்கலாம்.
என்னப்பா இங்கனக்குள்ள செடி வைக்கணுமா?
மீனுக்குள்ள ஆ ஒரு ஜிஜி
ஒரு ஜிசி. ஓ சூப்பர், நீ என் பையன்டா பையன்டா.
கீழே ஒரு தட்டை வைக்கணும்.
காலையில எழுந்தோடனே வீடியோ பேர்ட்ஸ் சத்தம் இது போதும் நம்மளுக்கு, இதெல்லாம் தேவையில்லைன்னு வந்து டீ போட்டது நான் தான் அன்னைக்கு. நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கா டீ?
சூப்பரா சூப்பரா.
சூப்பராக்கா? Very good very good. இப்போ டீ குடிச்சிட்டு அந்த பக்கம் இருக்க பால்கனி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பால்கனிலேயே நான் வந்து செடி தான் வச்சிருந்தேன், அதனால தான் இந்த ஃப்ளோரை வந்து ரஃபாக அப்படியே சிமெண்ட்லேயே விட சொல்லியிருந்தேன். இப்போதான் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால விட்டாச்சு. இது ஒரு சூப்பர் அடினியம். இங்கே ஒரு இது இருக்கு பாருங்க, என்ன பூக்க போறாங்கன்னு தெரியல. பட் இவங்க டிஃப்ரெண்டா அங்கங்க கணு கணுவும் அப்படி வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதுல வந்து நம்மளோட ரெட்டு லவ்வா டவ்வா டவ் ரெட்டை ரீபாட் பண்ணோம் தெரியுமா? எப்போ பண்ணோம்? ஆறு பத்தா? ஓ எத்தனை வச்சிருக்கேன்னு பாக்குறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் பல்ப்ஸ் வச்சிருக்கேன். ரெட்டோ எத்தனைன்னு எழுதி வச்சிருக்கேன் நான். டுவெண்ட்டி சிக்ஸ் பல்ப்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு எழுதி வச்சிருக்கேன். சம்டைம்ஸ் தாங்க பண்ணுவேன் நான். எத்தனை வச்சிருக்கோம் என்ன வச்சிருக்கோம் அப்படிலாம் எழுதியெல்லாம் வைப்பேன் நான். ஐயோ ஐயோ இங்கே பாருல எப்படி மல்டிப்ளை ஆகுதுன்னு பார்க்கறதுக்கான ஒரு அப்சர்வேஷன் தான். நிறைய பேர் வந்து உடனே சேல் கொடுக்க சொல்லி தான் கேட்பீங்க. ஏன்னா கொடுக்க மாட்டேன். Red actually quite super variety, beautiful variety. But எனக்கு ஈவன் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பல்ப்ஸ் இருக்குனாலும் சேல் கொடுக்கறதில்ல. இது எந்த டேட்டும் போட்டு வச்சிருக்கேன் நான். அதில் எத்தனை மாசத்துல எப்படி மல்டிப்ளை ஆகுதுன்னு ஒரு அப்சர்வேஷன், ஒரு க்யூட்டாக இது எப்படி தான் இருக்கு வருது அப்படிங்கிறத பொறுத்து. இந்த பக்கம் ஒரு ட்ரேல பார்த்தீங்கன்னா சீட் க்ரோன் பிளான்ட் போட்டு வச்சிருந்தது. இது வந்து கொத்த பூக்கக்கூடிய வெரைட்டி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க இது. ஸோ இந்த இதுவுமே க்யூட்டாக இருக்கு பாருங்களேன் இந்த இடம். அப்படியே மாற்றி இங்கேயும் கூட இல்லைன்னா தொட்டி கொஞ்சம் பார்க்கலாம். எனக்கு இந்த இடம்லாம் மறந்து போச்சு ஆக்சுவலி, ரொம்ப வராததுனால இந்த பக்கம் மறந்து போச்சு. தண்ணி ஊற்ற மட்டும்தான் இங்கே ஒரு பூவாளியை வச்சு நான் வந்து ஊற்றுவேன், அதனால மறந்து போச்சு. இதையும் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. காலையில எந்திரிச்சு வந்தோடனே பேர்ட்ஸோட இது செம்மையாக இருக்குங்க. வா, புமேரியாவில் ஏதோ புதுசாக பூத்துருக்க மாதிரி இருக்குது. கீழே போய் தான் பார்க்கணும். கீழே இருக்க கார்டன் இது நான் உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் அப்படியே ஃபாரஸ்ட்டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். முடிஞ்ச மட்டும் வீடுகளில் வந்து மரம் சுற்றில வைங்க, நல்லா இருக்கும். என்ன இலை தான் கூட்டி எல்லாம் முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம் தான். மற்றபடி குளு குளுன்னு இருக்கும். இருக்கிற ப்ளஸ்ஸை நம்ம நினச்சிட்டு போக வேண்டியது தான். சூப்பராக இருக்கு பாருங்க.